அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம குறள் பூக்கும் குழந்தை கதைகள்லேருந்து ஒரு கதையை பார்க்க போகிறோம். அதுதான் பலன் தரும் பண்பு. இப்போது நம்ம மாணவ செல்வங்கள் தான் பள்ளியில் படிப்பாங்க. ஆனால் இந்த கதையில் விலங்குகள் எல்லாம் படிக்கிறாங்க. அதான் ஒருங்கிணைந்த பள்ளியில் யாரெல்லாம் படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா யானை, மான், முயல், வரிக்குதிரை இவங்க எல்லாருமா படிக்கிறாங்க. இப்போ இந்த யானை என்ன செய்யும் அப்படின்னா தினந்தோறும் காலையில் எழுந்து சாமி கும்பிட்றதுக்கு கோயிலுக்கு போயிடும். அதே சமயத்தில் முயல் என்ன பண்ணும்னாக்கா காட்டு முயல் வந்து அது யானையோடையே சேர்ந்து போகும். அப்போ சொல்லும், நீ மட்டும் சரியான நேரத்துக்கு ஸ்கூ பள்ளிக்கு போகிற, நானும் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி யானையோடு சேர்ந்து பள்ளிக்கு முயலும் போகும். அப்போ வந்து மேசையை சுற்றி சுற்றி வரும். அந்த மேசையை சுற்றி சுற்றி வட்டம் போட்டுட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் உள்ளே வந்துடுவார். வந்தோடனே இவங்க யாருமே எதுவுமே செய்யாத மாதிரி உட்காந்துருப்பாங்க. இப்போ மான் வந்து என்ன பண்ணோன்னா அது கிளாஸ் ரூமே கட்டடிச்சிட்டு மைதானத்தில் போய் விளையாடும். அதுக்கு அந்த பண்பு உண்டு. அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு விலங்குகளும் வந்து ஒவ்வொரு செயல்பாடை செய்கிற மாதிரி வரிக்குதிரை என்ன செய்யும் அப்படின்னா அதுக்கு வந்து செடினா ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற சுற்றி இருக்கக்கூடிய செடிக்கெல்லாம் போய் வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு போய் தண்ணி ஊற்றும். இப்படி ஒவ்வொரு மான் வந்து துள்ளி துள்ளி குதித்து விளையாடும். இப்படி ஒவ்வொரு விலங்குகளாக வந்து அதனுடைய சேட்டையை செய்துக்கிட்டே பள்ளிக்கூடத்தில் இருப்பாங்க. நல்ல நல்ல பழக்கம் ஒவ்வொருத்தட்டையும் நம்ம பார்க்க முடியும். இதை பார்க்கறதுக்கு ஒரு வாத்தியார் வருவார். நம்ம ஸ்கூல்லெல்லாம் ஆய்வு செய்யறதுக்கு வராங்க இல்லையா, அதே மாதிரி ஒட்டகச்சிவிங்கி வரும். ஒட்டகச்சிவிங்கி வரும்போது இந்த யானை என்ன செய்யாதுன்னா ஒன்றுமே கண்டுக்காது. மானும் அமைதியாக இருந்துடும். ஆனால் வந்து வரி குதிரை மட்டும் போய் அதுக்கு வந்து நல்லா பணிவிட செய்யும். காட்டு முயலும் போய் வணக்கம் சொல்லும். இந்த ரெண்டு விலங்குகள் மட்டும் அந்த ஒட்டகச்சிவிங்கிட்ட நல்லா நடந்துக்குங்க. அப்போ ஒட்டகச்சிவிங்கிக்கு இவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிச்சி போயிடும். அதனால் வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டு ராஜாட்ட போய் கூட்டிகிட்டு போய் விடு. அங்கே போய் ராஜா கிட்ட என்ன சொல்லுன்னா, நான் பார்த்ததுலேயே நல்ல பண்பான விலங்குகள் இவங்க ரெண்டு பேர் தான். யார் யார்? காட்டு முயலும் வரி குதிரையும் தான் அப்படின்னு சொல்லும். உடனே ராஜாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிரும். நல்ல பண்பெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு விருந்து வைக்கலான்னு ஏற்பாடு பண்ணோம். அந்த விருந்தில் நல்ல அறுவகை உணவை எல்லாம் வச்சு அதுக்கப்புறமா ஒரு காரையே பரிசாக தரும். அப்போ நம்ம பண்போடு நடந்துக்கிட்டால் நமக்கு உலகமே நம்ம காலடியில் தான் இல்லையா? இப்போ நம்ம படிக்கிற பிள்ளைங்க என்ன செய்யணும், இந்த விலங்குகள் மாதிரி அவரவரும் பண்போடு நடந்துக்கணுன்றதா வள்ளுவரும் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்குள் மாய்வது மண் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் நம்ம பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். பலன் தரும் பண்பு கதை நமக்கு ஒரு நல்ல பண்பை வந்து விட்டு சென்று இருக்கிறது. அதை படித்து பயன்பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.